ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் இப்போ இதே மாதிரி கறி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கு. நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் வந்து தயிர், இஞ்சி பூண்டு, வத்தல் மிளகாத்தூள், கரம் மசாலா இவ்வளோ போட்டு நல்லா விரவி 1 மணிக்கு வச்சுருக்கேன். இஞ்சி அப்புறம் ஒரு 4 பல்லாரி எடுத்து வசக்கணும். கிராம்பு, கருவா, ஏலக்காயெல்லாம் கொடுக்கணும். அதுக்கப்புறமா மல்லி இலை, ரொம்ப இலை, பச்சை மிளகு போட்டுட்டு ஒரு தக்காளி வெட்டி அதையும் போட்டு நல்லா வந்து வசக்கணும். இது என்னன்னா வந்து ஏன் இப்படின்னா, நமக்கு வந்து சும்மா போட்டு கறி வச்சா பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இது அவங்களுக்கு பொரிச்ச சிக்கன் பொரிச்ச சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். நல்ல கறியும் நல்லா இந்த கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இதில் வந்து மசாலா தூள் கொடுக்கணும். நான் இது வந்து நான் என்னென்னா இறைச்சி மசாலான்னு சொல்லி வச்சுருக்க எல்லா கறிக்கும் யூஸ் பண்ணக்கூடியது. ஆனால் நம்ம மீன் கறிக்கு யூஸ் பண்ணக்கூடாது. சோம்பு பொடி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தபடி இந்த மசாலா தூள் போட்டு இதை நல்லா வேக விடுங்க. வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கன் எடுத்து அதில் போடணும். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி உப்பும் போட்டுக்கிடுங்க. போட்டு விசில் போடணும். அப்போ தான் அந்த கறியில் வந்து அந்த இறைச்சி கறியில் வந்து அந்த மசாலா வந்து ரொம்ப நல்லா பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.